இங்க நிரந்தர நிரந்தரமா நரகத்துல அல்லாஹ் போட்டுருவான். இந்த மாதிரி யாரும் வந்து நம்மள்ட்ட சொல்லலையே, இந்த மாதிரி முஸ்லீம் இருக்காங்க, இந்த மாதிரி இறைவன் இருக்கான் அப்படின்லாம் யாரும் வந்து சொல்லலையே, நீங்க சொல்லக்கூடாது. முகமது நபி தான் நம்மளுடைய நபி, இறுதி நபி. அவங்க இறை தூதரை எத்தி வைக்க தான் இம்மைக்கு வந்தாங்க. இந்த மாதிரி இவங்களை பத்தி எல்லாம் எனக்கு தெரியாது, கபூர்ல கேட்கப்படும் பொழுது நம்ம மரணித்த பிறகு கபூர்ல தான் போவோம். கபூர்னா அந்த குழியில இருக்காங்கல்ல அவங்க தான். அந்த ஆறடி குழியில இருக்கும் பொழுது கபருடைய வாழ்க்கை அதுதான். அந்த வாழ்க்கையில மலக்குமார்கள் நாலு கேள்வி கேட்கிறப்ப நம்ம பதில் சொல்லாம இருந்தா கண்டிப்பா நமக்கு நரக தண்டனை. பின்னர் உமது இறைவன் மன்னிப்பவன், நிகரற்ற அன்புடையவன் அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அதையும் மன்னிப்பான். அந்த மாதிரி ஒரு விஷயத்த எவ்வளவுதான் நீங்க பாவம் பண்ணாலும் திருந்தி மன்னிப்பு கேட்டா அல்லாஹ் கண்டிப்பா அதை மன்னிக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமா அல்லாஹ் வச்சிருக்கான் நமக்கு. நிகரற்ற நிகரற்ற அன்புடையவன். அன்பு, அந்த மாதிரி அன்பை அல்லாவை தவிர வேற யாராலையுமே காட்ட முடியாது. பெத்தவங்களால கூட அந்த மாதிரி ஒரு அன்பை காட்ட முடியாது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் நமக்கு அப்பேற்பட்ட ஒரு அன்பான இறைவன். வசனம் நூத்தி இருபது. இப்ராஹிம் ஒரு சமுதாயமாகவும் அல்லாஹுவுக்கு கட்டுப்பட்டவராகவும் உண்மை வழியில் நின்றவராகவும் இருந்தார். இப்ராஹிம் நபி இப்ராஹிம் நபி அந்த காலத்துல அந்த அந்த சமூகத்துக்கு இப்ராஹிம் நபி உண்மையிலே அல்லாஹ்வை நினைச்சு சம அந்த சமுதாயத்தை அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு உண்மை வழியில நேர்மையான வழியில நின்று அல்லாஹ் ஒருவன் தான் அப்படின்ற ஒரு விஷயத்த பரப்புன அந்த நபி தான் இப்ராஹிம் நபி. அவங்க நினைவாதான் இப்ப காபாவை வந்து நம்ம எல்லாம் இப்ப முஸ்லிம்கள் புனித இல்லமா அல்ஹம்துலில்லாஹ் அந்த இடத்துக்கு போய் அல்லாஹ்வை நினைச்சு திக்ரு செஞ்சு தன்னுடைய பாவத்தை அல்ஹம்துலில்லாஹ் போக்கிக்கிறாங்க. இப்ராஹிம் நபி மாதிரி ஒரு உண்மையான அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்ட நபி அல்ஹம்துலில்லாஹ் இப்ராஹிம் நபி தான் அல்லாஹ்வுடைய நண்பன்னு பேர் வாங்கினவங்க. இப்ராஹிம் நபி அல்லாஹ்வுடைய நண்பன், இறைவனுடைய நண்பன்னா நம்ம எவ்வளவு பெரிய பாக்கியம் அல்ஹம்துலில்லாஹ். அந்த பேரை இப்ராஹிம் நபி வாங்கியிருக்காங்க. ஆனா இம்மையில ரொம்ப அவங்க கஷ்டப்பட்டவங்க. இணை கற்பிப்பவராக அவர் இருந்ததில்லை. இணை கற்பிப்பவர்னா அல்லாஹ்வுக்கு எதிரா ஒரு விஷயத்த அவங்க என்னென்னமோ செஞ்சதே கிடையாது. அல்லாஹ் சொன்ன விஷயத்த அல்ஹம்துலில்லாஹ் அவங்க கட்டளையிட்டு அல்ஹம்துலில்லாஹ் செய்வாங்க. என்னோட நபி கண்டிப்பா நம்மளுடைய நபியை நினைச்சு நம்ம உண்மையிலேயே சந்தோஷம்தான் படணும். அப்படி ஒரு நபி கிடைக்கிறதுக்கு நம்ம கொடுத்து வச்சிருக்கணும். நபி இல்லாட்டி போனா நம்ம இன்னும் மூட நம்பிக்கையில மூழ்கிதான் இருப்போம். நம்மளும் அந்த மூட நம்பிக்கையோடையே ஃபாலோ பண்ணி அதோடயே இறந்து போயிட்டா அல்லா கிட்ட போய் நரக நெருப்புலதான் நம்ம கடந்திருக்கணும். நபி வந்ததுனாலதான் நமக்கு ஒரு நேர்வழி கிடைக்குது. அதனால நபிக்கு தான் நம்ம அதிகமா சலவாத்து சொல்லணும். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதீன். உங்களுக்கு எப்ப டைம் இருக்கோ அப்ப எல்லாம் இம்மையில இருக்கிற வரைக்கும் அந்த மாதிரி சலவாத்து சொல்லுங்க. நமக்காக மறுமையில பரிந்துரை செய்யற ஒரு மனிதர் அது குரானும், இந்த குரான் நம்ம ஓதுற எடுத்து வச்சு ஓதுற இந்த குரானும் நம்மளுடைய நபி மட்டும்தான். மத்த யாரும் பெத்தவங்க, தந்தை, தாய், உங்க சகோதரர், பாலபெஸ்டி, அந்த மாதிரி ரொம்ப க்ளோஸா இருந்தவங்க யாருமே ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. அந்த இடத்துல உங்களை பார்த்தாங்கன்னா மறுமையில விரண்டு ஓடுவாங்க. நமக்கு அல்லாஹ் அல்லாஹ் இருக்கான், நபி இருக்காங்க, குரான் நமக்கு இருக்கு. அது இம்மையில எடுத்து வச்சு ஓதுறதை பொறுத்து தான் இருக்கு. குரானையே சில பேர் வீட்டுல காட்சி பொருளா தான் வச்சிருக்காங்களே வெளிய, தூசி தட்டிக்கிட்டு தான் இருக்காங்களே வெளிய, அப்பப்ப தொடச்சு வச்சிருவாங்க. ஆனா குரானை பத்தி தெரியாது. அப்படி இம்மா வாழ்க்கைக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுக்குறீங்க. வேலை, பிஸ்னஸ், என் வேலையே எனக்கு கரெக்டா இருக்கும் பொழுது இதுக்கெல்லாம் எனக்கு நேரம் இல்லை. இந்த நேரமெல்லாம் இம்மையில மட்டும்தான். மறுமைக்கு போயிட்டு அதெல்லாம் யோசிக்க முடியாது. ஏன்டா நம்ம இம்மையில எடுத்து வச்சு ஓதல, ஏன்டா நம்ம அல்லாவை நினைக்கல, ஏன்டா இப்படி அல்லாவை மறந்துட்டு.